யார் இது? நெட்டுக்கா? நெட்டு சொல்றீங்களா? நெட்டு அதிகமா போகுதுன்னு சொல்றீங்களா? நெட்டு உங்களுக்கு போகாதான்னு கேக்குறீங்களா? புரியல எனக்கு. இல்ல நெட்டு உங்களுக்கு எவ்வளவு போகுதுன்னு கேக்குறீங்களா? நம்ம வீட்ல வைஃபை இருக்கு. ஸோ அதுல லைன்னால எனக்கு அவ்வளோ நெட்டு போல. நீங்க அப்படி கேக்குறீங்களா? இல்ல வேற ஏதாவது சொல்றீங்களா? எனக்கு புரியலையே.
பேண்ட்ல தான்
ஓ! அதுதான் கேக்குறீங்களா? ஆமா, ஆமா. நெட்டு பிரச்சனை வந்து என்னன்னா, நான் இருக்கிற இடத்துல வந்து எனக்கு எங்க வீட்ல அவ்வளவா சிக்னலே கிடைக்காது. அதனால நார்மலா யூ லைவ் பார்க்குற எங்களுக்கு நெட்டு போகுது, தீர்ந்து போகுது. லைவ் போடுற உங்களுக்கு நெட்டு தீராதான்னு கேட்குறாரு கேட்குறாரு போல. ஆமா, ஆமா. சௌத்ரி பிரதர் எஸ். புரிஞ்சிருச்சு புரிஞ்சு ஃபைனலி I got it. எனக்கு ஒரு வழியா புடிச்சிட்டேன். பையன் புடிச்சிட்டான். அந்த மாதிரி புடிச்சிட்டேன். ஆ என்ன ஆச்சுன்னா, பிங்கி இங்க வா. இங்க பாரு எஸ்கேக்கு ஒரு ஹாய் சொல்லு. இங்க வா, இங்க வா. பிங்கிய பிடிச்சி க இழுக்கிற. டாடி போ, டாடி போ, பிங்கி வா. அப்பதான் வருவா.
எஸ்கே கடி ஒரு கடி.
ஆ சௌத்ரி ஆம், வேலவன் அவர் கேட்ட அந்த பிரதருக்கு பதில் சொல்லிடுறேன். எங்க வீட்டில் நெட்வொர்க்கே இருக்காது. ஸோ நாங்கள் இப்போ வைஃபை போட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு நெட்டு ஃப்ரீயாக இருக்கிறதால அன்லிமிட்டெட் தானே. ஸோ எங்களுக்கு அது கொஞ்சம் தொல்லை இல்லாமல் இருக்குது. மற்றபடி வந்து முன்னாடிலாம் ஒரு மாதத்துக்கு மூணு ஜிபி ரெண்டு ஜிபி வச்சு ஓட்டின காலம் போச்சு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு ஜிபி ரீசார்ஜ் பண்ணால் கூட பத்தலை, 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 கொஞ்சம் கூட பத்தலை. நெட்டு எங்கே இருந்தாலும் பத்தலை. அதுதான் உண்மை. நீ வேற எஸ்கே. நாங்க ரெண்டு நானாச்சும் ஒண்டிக்கின்னு படுத்துருவேன் அதுங்க கூட சண்டை போட்டுட்டு. எங்க டேடிக்கு எட எங்க டேடி இடுப்பு போன காரணமே அவங்க தான். அந்த குட்டீஸ் வாழ வந்தது தான். அவங்களுக்கு இடத்த கொடுத்துட்டு இடத்த கொடுத்துட்டு எங்க டேடி ஒண்டிக்கு ஒண்டியா உட்காந்து உட்காந்து அந்த கட்டில ஓரத்துலயே படுத்து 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 அந்த இடுப்பு அப்படி ஆயிப்போச்சு. சொன்னா கேட்க மாட்றாங்க. டேடி அவளை எழுப்பி அனுப்பிவிடு டாடி, நீ ஃப்ரீயா படுறனா பாவமா இருக்கு, அந்த மாதிரி பண்ணா பாவமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, அவங்க கஷ்டப்பட்டா நம்மளால தாங்க முடியாது. நான் வேணா ஏஞ்சி போயிடுறேன், நீங்க அஞ்சு பேர் படு நாலு பேர். பாப்பா எப்பயும் வரமாட்டா பெட்ல. அவ வந்து ஒரு நாளைக்கு மூணு வாட்டி விசிட் பண்ணுவா. நைட்டு தூங்குறப்போ ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணிட்டு போவா. ஹாய் எல்லாரும் சாப்பிட்டீங்களா, படுத்துட்டீங்களா, ஓகே குட் நைட் டேக் கேர்னு சொல்லிட்டு போயிடுவா ஹாலுக்கு. மிட் நைட் ரெண்டு மணி மூணு மணி போல ஒரு வாட்டி வருவா. ஹாய் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கீங்களா, ஓகே எனக்கு வேக் நான் முழிச்சேன், ஸோ உங்களுக்குலாம் ஒரு ஹாய் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்ட்டு போயிடுவா. அதுக்கப்புறம் விடிய காத்தால ஆறு டு ஏழு மணிக்கு வருவா. எப்பவுமே நான் எந்திரிக்கிறது ஆறு மணி இல்லையா, ஸோ அந்த டைமுக்கு வந்துடுவா. வந்துட்டு அதுக்கப்புறம் எப்போ ஒரு நாளும் எந்திரிக்காது, அந்த ஆறு மணிக்கு ஒரு வாட்டி வருவா. வந்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து கொஞ்சிட்டு போயிடுவா. இவ்வளோதான் பாப்பா பண்ற. பாப்பா வரமாட்டா. அவ தாம்சி இருக்கலையே பெரிய இம்சை பண்ணிட்டு இருந்தா.
இப்போ டாம்சிக்கு அட்வான்ஸா ரெண்டு குட்டீஸ் இருக்குல்ல, பட்டும் பிங்கியும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க முதுகு எலும்பே உடச்சி நவுத்துறாங்க. எப்படி கூடு போதோ தெரியலன்ற அளவுக்கு இருக்கு. மாம்ஸ் நல்லா பாத்துக்கிறாங்க அக்கா. நான் பாத்துக்கிறேன் வேலை, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நான் தான் இருக்கேன்ல. அதாங்க மனசு. ம், என்னது? ஆண்களா? ஆண்கள் மனசு இருக்கே, அது எப்பவுமே தங்கம் தாங்க. சௌத்ரி சௌத்ரி அவர் எனக்கு இடம் சொல்லல, நீ வேற ஏன்பா அவர் பண்ற ரியாக்ஷன் பாரு இப்படியா, ஐயோ தூக்கி எங்கேயோ நிப்பாட்டிட்டியே தலைவா தலைவான்றாரு அவரு. இல்ல நீ வேறப்பா, நான் எனக்கு இடத்துக்கு நான் கேட்க. ஆனா உண்மையை சொல்லணும், எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல இருந்து எங்கேயாச்சும் நாங்க வெளியில ஈவினிங் டைம்ல வாக்கிங் போனோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயா உட்காரோம், ஒரு மரத்துக்கிட்ட உட்காருவோம், இல்லாட்டி அந்த பார்க் மாதிரிலாம் இருக்கும்ல, அங்கெல்லாம் உட்காந்தோன்னா நான் மூ நான் தூங்கும் மூஞ்சி பேசிக்கலி நான் ரொம்ப தூங்கு மூஞ்சி பேச பரவாயில்ல, எனக்கு தூங்க டைம் கிடைக்கிறதில்ல. லைவ் ஒரு டுவெல் தேர்ட்டி ஒரு மணி வரைக்கும் ஆயிடுதா, க்ளோஸ் பண்ணிட்டு படுத்துட்டு திருப்பி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எழுந்திரி, எனக்கு தூக்கமே இல்லை. அதனால தான் சில நேரம் ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கேன். அப்போல்லாம் எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருப்பேன். ராம் வா ராம் தூங்கிட்டே இருப்பேனா, அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆனா கூட பரவாயில்ல, அவங்க மடியிலேயே என்ன படுக்க வச்சிருப்பாங்க. காலெல்லாம் அவங்களுக்கு மறுத்தா கூட பரவாயில்லன்ட்டு நான் பாட்டு தூங்கிட்டு இருப்பேன், அவங்க பாட்டு உட்காந்துருப்பாங்க. பரவாயில்ல நீ படுத்துக்கோ நீ படுத்துக்கோன்ட்டு. ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது அப்படிதான், அவங்க மடியில படுக்க வச்சுட்டு உட்காந்துட்டு வருவாங்க. பஸ்ல டிராவல் பண்ணும்போது அப்படிதான் பண்ணுவாங்க. அவங்க தோள் மேல சாய வச்சுட்டு நான் தூங் ஏன்னா நான் தூங்கும் அதான் சொல்றேன், தூங்கு முடிஞ்சாச்சுல தூங்கிக்கிட்டே இருப்பேன். எவ்வளவு நேரம் தூங்குனாலும் எனக்கு தூக்கம் பத்தாது. பட் அதெல்லாம் அப்படியே மாறிடுச்சு இப்போ. பட் முன்னாடி இருந்த காலத்தை நான்